உயிர் சேதம் பற்றிய எச்சரிக்கையை தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் பொருட்படுத்தவில்லையா? உண்மை என்ன? நாமக்கல் vijay பிரச்சார கூட்டத்தில் தாமதம் ஏற்பட்ட போது உயிர் சேதம் ஏற்படும் என தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தை எச்சரித்ததாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை இரவு கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் vijay பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்னாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நாமக்கல் பிரச்சாரத்திற்கு சனிக்கிழமை காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் சென்னையில் இருந்தே காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தான் vijay புறப்பட்டிருக்கிறார். இதனிடையே நாமக்கல்லில் கூட்டத்தை அதிகரிக்க வேண்டும் என்றே vijay தாமதமாக வந்ததாக நாமக்கல் டவுன் காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் எஃப் ஐ ஆரில் இதுகுறித்து அளிக்கப்பட்டிருந்த தகவலின்படி நாமக்கல்லில் வேண்டுமென்றே விஜயின் வருகை தாமதப்படுத்தப்பட்டதால் கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதியது. பல இடங்களில் நிபந்தனைகள் மீறப்பட்டதை தவெக நிர்வாகிகள் கண்டுகொள்ளவில்லை. பிரதான சாலை வழியாக தாமதமாக வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தி நிபந்தனைகளை மீறினர். பலமுறை அறிவுறுத்தியும் எச்சரித்தும் காவல்துறை சொன்னதை கேட்கவில்லை. அசாதாரண சூழல் ஏற்பட்டு கூட்ட நெரிசலில் உயிர் சேதம், கொடுங்காயம், மூச்சு திணறல் ஏற்படும் என தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் மாவட்ட செயலாளர் சதீஷை எச்சரித்தோம். நாமக்கல்லில் காத்திருந்த பலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டன. மக்கள் கூட்டத்தை அதிகப்படுத்தி அரசியலில் பலத்தை காட்டும் நோக்கத்துடன் விஜயின் வருகை வேண்டுமென்றே நான்கு மணி நேரம் தாமதமாக்கப்பட்டது. பல மணி நேரம் காத்திருந்த மக்கள் போதிய உணவு, தண்ணீர், மருத்துவ வசதி செய்யப்படாததால் அதிக கூட்டத்தால் ஏற்பட்ட அழுத்தத்தினாலும் வெயிலின் தாக்கத்தின் காரணமாகவும் மக்கள் சோர்வடைந்தனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது.